அவர்கள் உண்மையிலேயே முருக பக்தர்கள் அல்ல, மோடி பக்தர்கள். தெலுங்கன் எப்படி தமிழ் தேசியத்திற்கு எதிராக இருக்க முடியும்? கன்னடம் எப்படி தமிழ் தேசியத்திற்கு எதிராக இருக்க முடியும்? அவனவன் தேசியத்தை அவனவன் கட்டியமைக்க வேண்டும். ஒவ்வொரு தேசிய இனமும் ஒருங்கிணைந்து ஐக்கிய முன்னணியை கட்டி எழுப்ப வேண்டும். தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் யாராவது சாதி ஒழிப்பை பற்றி பேசுகிறார்களா? அதை விட பெரிய அபத்தம் என்னவென்றால், பெரியாரை எதிர்த்து தமிழ் தேசியம் கட்டுகிறார்கள். தமிழ் தேசியத்தின் உண்மையான எதிரி யார் என்பதை கூட உங்களால் அடையாளம் காண முடியவில்லை என்கிற போது நீங்கள் எப்படி தமிழ் தேசியத்திற்கு ஆதரவான சக்தியாக இருக்க முடியும்? இது பெரிய முக்கியமான ஒரு செய்தி. இது தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் போலி தமிழ் தேசியத்தை பேசுகிறார்கள். உள்ளபடியே தமிழ் தேசியத்தின் எதிரி எதுவாக இருக்க முடியும் என்றால் இந்திய தேசியமாகத்தான் இருக்க முடியும். அதற்காக அரசமைப்பு சட்டத்தை கொளுத்துகிற போராட்டத்தை நடத்தினார். அம்பேத்கர் மனுஸ்மிருதியை எரித்தார். மனுஸ்மிருதிக்கு ஆல்டர்னேட் தான் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. அன்னைக்கு உருவான மனுஸ்மிருதி தான் இன்னைக்கு இருக்கிற இந்தியாவை உருவாக்கி இருக்கு. நாம பார்க்கிற discriminated India which is made by Manusmriti. மனுஸ்மிருதியால் உருவாக்கப்பட்ட இந்தியா தான் நாம் இருக்கிற இந்தியா. அதை தகர்ப்பதற்காக புரட்சியாளர் அம்பேத்கரால் உருவாக்கப்பட்டதுதான் அரசமைப்பு சட்டம். அதை ரீப்ளேஸ் பண்ணுது. மனுஸ்மிருதிக்கு பதிலா அன்னைக்கு கோட் ஆஃப் மனு, மனு என்பவர் எழுதிய சட்டம் இந்தியாவை இப்படிப்பட்ட நிலைமைக்கு ஆளாக்கியது. நான் எழுதுகிற சட்டம் புதிய இந்தியாவை உருவாக்கும், மாடர்ன் இந்தியா. அந்த புதிய இந்தியாவிலே பாகுபாடு இல்லாமல் இருக்க வேண்டுமானால் இந்து மதம் அரசமைப்பு சட்டமாக இருக்க முடியாது. ஆகவே இந்த சட்டம் செக்யூலர், அதுதான் ரொம்ப முக்கியமானது. இதுதான் அவர்களுக்கு கண்ணை உறுத்துகிறது. கண்ணிலே விழுந்த தூசி போல உறுத்தி கொண்டிருக்கிறது. இந்த சட்டத்தை நேரடியாக தூக்கி எறிய முடியவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நேரடியாக விமர்சிக்க முடியவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கருக்கு எதிரான அரசியலை பேச முடியவில்லை. முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் இந்த ஏழை எளிய தலித் மக்களை ஏமாற்றி மதமாற்றம் செய்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். எப்படி ஒருத்தனை ஏமாற்றி மதம் மாற்ற முடியும்? இந்த வன்கொடுமைகளை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள் அவர்களாக போய் மதம் மாறினார்கள். இந்தியாவுக்குள்ளே இருக்கிற முஸ்லிம்கள் எல்லாம் ஒரு காலத்தில் இப்படிப்பட்ட வன்கொடுமைகளுக்கு ஆளான முன்னோரின் வாரிசுகள். வெவ்வேறு சாதியில இருந்திருக்கலாம். இங்க பிசி இருக்கிறது அவர் சொன்ன மாதிரி மிஸ்டர் டாக்டர் KS Chalam அவர்கள் சொன்ன மாதிரி இங்க பிசி சொல்ற ஒரு ஸ்டேட்லெஸ் ஷெட்யூல் காஸ்ட். அடிப்படையில எல்லாம் டிராவிடியன்ஸ், அவன் பார்வையில எல்லாம் சூத்ராஸ்.
ஆகவே உங்களுக்கு கொடுமைகள் இருந்தது. சாதி கொடுமை என்பது SC STக்கு மட்டுமே எதிரானது அல்ல, ஒவ்வொரு சாதிக்கும் எதிரானதுதான் சாதிய கட்டமைப்பு. சாதி ஒழிப்பு என்பது SC ST மக்களுக்கான கோரிக்கை அல்ல, சகோதரத்துவத்தை விரும்புகிற ஒவ்வொருவரின் கோரிக்கை இது. ஜனநாயகத்தை மதிக்கிற ஒவ்வொருவரின் கோரிக்கை இது. சமத்துவத்தை விரும்புகிற ஒவ்வொருவரின் கோரிக்கை. அதனால்தான் தன்னியல்பா அண்ணன் சத்யராஜ் சொன்னாரு, சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம். நான் 1990களில் எழுதின பல முழக்கங்கள்ல இது ஒண்ணு, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை. அதன் பிறகு துண்டறிக்கைகள்ல சாதி ஒழிப்பே தமிழ் தேச மக்கள் விடுதலை அப்படின்னு அடிச்சிருப்பேன். அதெல்லாம் பழைய துண்டறிக்கைகளை பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் 90, 92, 92. அப்பெல்லாம் நீங்க யாரும் இங்க இருக்கிறவங்க கட்சி வந்திருக்க மாட்டாங்க, ஒரு சில பேரை தவிர. மதுரையிலிருந்து அந்த தோழர்களுக்கு தெரியும், துண்டறிக்கைகள் எடுத்து பார்த்தா தெரியும். சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, இதுதான் நம்முடைய இந்த இயக்கத்தை நான் தொடங்கிய போது, தேர்தல் அரசியலில் ஈடுபடாத போது நான் முன்வைத்த முதல் முழக்கமே இதுதான். இன்னைக்கு தன்னியல்பா அண்ணா அதை பேசுறாருன்னா அவரும் இடதுசாரி சிந்தனையாளராக இருக்கிறார், பெரியாரியவாதியாக இருக்கிறார். அதனால் அவருக்கு தன்னியல்பாக இது வருகிறது. இங்க தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் யாராவது சாதி ஒழிப்பை பற்றி பேசுகிறார்களா? அதை விட பெரிய அபத்தம் என்னவென்றால், பெரியாரை எதிர்த்து தமிழ் தேசியம் கட்டுகிறார்கள். தமிழ் தேசியத்தின் உண்மையான எதிரி யார் என்பதை கூட உங்களால் அடையாளம் காண முடியவில்லை என்கிற போது நீங்கள் எப்படி தமிழ் தேசியத்திற்கு ஆதரவான சக்தியாக இருக்க முடியும்? இது பெரிய முக்கியமான ஒரு செய்தி. இது தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் போலி தமிழ் தேசியத்தை பேசுகிறார்கள். உள்ளபடியே தமிழ் தேசியத்தின் எதிரி எதிராக இருக்க முடியும் என்றால் இந்திய தேசியமாகத்தான் இருக்க முடியும். தெலுங்கன் எப்படி தமிழ் தேசியத்திற்கு எதிராக இருக்க முடியும்? கன்னடம் எப்படி தமிழ் தேசியத்திற்கு எதிராக இருக்க முடியும்? அவனவன் தேசியத்தை அவனவன் கட்டியமைக்க வேண்டும். ஒவ்வொரு தேசிய இனமும் ஒருங்கிணைந்து ஐக்கிய முன்னணியை கட்டி எழுப்ப வேண்டும். வலிந்து இந்திய தேசியத்தை அவர்கள் உருவாக்குகிறார்கள். அது இன்றைக்கு BJP யால் முன்வைக்கப்படுகிற இந்துத்துவ தேசியமாக இருக்கிறது, மதவெறி தேசியமாக இருக்கிறது. அதையெல்லாம் பேசாமல், அதையெல்லாம் எதிர்க்காமல், அதையெல்லாம் அம்பலப்படுத்தாமல், அவர்கள்தான் இவ்வளவுக்கும் காரணம் என்று சொல்லாமல், அவர்களுக்கு பின்னால் இருக்கிற அதானி அம்பானி போன்ற பெருமுதலாளிகளை பேசாமல் பெரியாரை போய் எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் யாருடைய ஆட்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தோழர்களே, மத பெருமிதம் பேசுகிற இடத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சாதி பெருமை பேசுகிற இடத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திராவிட அரசியலை எதிர்ப்பவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக பெரியாரை விமர்சிப்பவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது ஒரு மெசேஜ் நான் சொல்றேன், ரொம்ப முக்கியமான செய்தி. எல்லோரும் இங்கே குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். கருத்தியல் அடிப்படையில் நமக்கு ஒரு தெளிவு தேவை, நமக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை தேவை.
அதிமுக வெறும் அரசியல் ஆதாயம் கருதி இன்றைக்கு பாரதிய ஜனதாவோடு சேர்ந்து கொண்டு நியாயப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உள்ளபடியே எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் அவர்கள் விசுவாசமாக இருந்திருந்தால் அவர்களால் BJP யோடு சேரவே முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது நான் மரியாதை வைத்திருக்கிறேன். நீங்கள் மிகப்பெரிய வரலாற்று பிழையை செய்கிறீர்கள். சமூக நீதி அரசியலை கற்று வளர்ந்த அதிமுக தொண்டர்களை எல்லாம் பாஜகவுக்கான ஆட்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். சங்க பரிவாரங்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய தொண்டர்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். அடிப்படை பிரச்சனைகளுக்காக போராடாதவர்கள் இன்றைக்கு எந்த ஒரு பக்தரும் கேட்காத நிலையில முருக பக்தர் மாநாடு நடத்துகிறார்கள். அவர்கள் உண்மையிலேயே முருக பக்தர்கள் அல்ல, மோடி பக்தர்கள். அது மோடி பக்தர்களின் மாநாடு, அது முருக பக்தர்களின் மாநாடு கிடையாது. முருக பக்தர் மாநாடு நாமளும் போயிருந்தோம்ல, நாமெல்லாம் முருக பக்தர்கள் தானே. நாம அவரை கடவுளா நினைக்கிறனால நம்முடைய முன்னோரா நினைக்கிறோம்ல. தமிழ் முன்னோர்களில் அவரும் ஒருவர் என்பதுதானே நமக்கு சங்க இலக்கியம் சொல்லுகிறது. குறிஞ்சி திணையின் தலைவர் தானே. அவர்கள் என்ன சதித்திட்டம் தீட்டி வருகிறார்கள் என்பது அதிமுக தலைவர்களுக்கு தெரியாதா? RSS நிகழ்ச்சியிலே போய் கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எப்படி நீங்கள் நீர்த்து போனீர்கள்? முருகபக்தர் மாநாட்டிலே போய் அமர்ந்திருக்கிற போது அண்ணாவை இழிவுபடுத்தி வீடியோ ஒளிபரப்புகிறார்கள். அதையெல்லாம் எப்படி உங்களால் வேடிக்கை பார்க்க முடிகிறது? இது எங்கே போய் முடியும்? நாங்க திமுக கூட்டணியில் இருக்கிறதால தான் இப்படி பேசுறீங்கன்னு சொல்றீங்க. கிடையாது. அதிமுகவையும் ஒரு திராவிட இயக்கம் என்று நம்பியதால் இதை பேசுகிறோம். அதிமுக தலைவர்களும் தொண்டர்களும் பெரியார் வழி வந்தவர்கள் என்று நம்புவதால் இதை பேசுகிறோம். இல்லைன்னா அதை பேச போறதில்லை, அதை பேச வேண்டிய அவசியமும் இல்லை.